ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ போன வாரம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோங்க. நான் வீடியோ எடுத்து வந்து வச்சுருந்தேன். பட் எடிட் பண்ணி நான் ஷேர் பண்ண முடியலை. சரி ஓகே, நம்ம இன்றைக்கி எடிட் பண்ணி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நல்லா பாசிட்டிவான கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே என்னோட ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வெள்ளிக்கிழமைன்றனால லீவு தானே. என்னோடய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இங்கே புருனேல வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே வந்து ஹாலிடே, ஸ்கூல் ஆஃபீஸ் எல்லாமே ஃப்ரைடேவும் சண்டேவும் லீவு, சாட்டர்டே வந்து ஆஃபீஸ் இருக்கும். ஸோ அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து மார்க்கெட் கிளம்புனோம். இந்த ஏரியா எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே புருனேயில் கடாங் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து மார்க்கெட்டு. அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரீட்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து நைட் டைம் ஸ்ட்ரீட் மார்க்கெட்னு சொல்லுவாங்க. நைட்டு ஈவினிங் டைம் வந்தோம்னா செம்மையாக இருக்கும். இப்போ தான் ஆளே இல்லை. இந்த லோக்கல் ஃபுட்டு, இந்த புருனேவோட லோக்கல் ஃபுட்டு அதெல்லாமே இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பற்றி வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். நான் நெக்ஸ்ட் வீக் போய் இதை கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ எடுக்கிறேன். ஸோ இங்கே வந்து செடியெல்லாம் வந்து விற்பாங்கங்க. நம்ம ஊரில் எப்படி நர்சரி இருக்கோ அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நிறைய பேர் செடி கொண்டு வந்து வந்து விற்பாங்க. எல்லா செடியுமே கிடைக்கும். நம்ம ஊர்லலாம் என்னென்ன மரங்கள்லாம் நம்ம வந்து வீட்டில் வச்சுருப்போமோ அது மாதிரி எல்லாமே கிடைக்குங்க. முருங்கை மரத்துலேருந்து, அதுக்கப்புறமா வெத்தலையிலேருந்து, கருவேப்பிலை, மிளகாய் செடி, அப்புறம் அழகு செடிகள் எல்லாமே வந்து இருக்கும். பட் ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க, உங்கள் வீட்டில் தான் நிறைய இடம் இருக்குது, கார்டன் இருக்கே, நல்லா செடிகள் வளர்க்கலாமே அப்படின்னு. கண்டிப்பாக வளர்க்கலாம். என்ன ஒரு விஷயம்னா, எங்கள் கார்டனில் வந்து 2 வாரத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த புல் வந்து கட் பண்ண வருவாங்க. ஏன்னா இங்கே வந்து நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து கொஞ்சம் ரூரல் ஏரியா மாதிரி தான் இருக்குது. ஸோ வீட்டை சுற்றி காடாக இருக்கிறனால ஏதாவது பூச்சி இது வந்து அடைஞ்சிக்கிறோம் அப்படின்றதுக்காக எல்லா வீட்லேயுமே வந்து புல்லை கட் பண்ண வருவாங்க. ஸோ அதனால செடிகளையும் சேர்த்து கட் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதில் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டலை. ஆனால் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது வளர்க்கலான்னு. ஸோ ஃப்யூச்சரில் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை செடிங்க. இவ்வளோ அழகாக சூப்பராக வந்து வளர்ந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா $6. $6னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு 360 ரூபா பக்கம் வருங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை செடியெலாம் இருந்தது, அது ஒரு $2ன்னு சொன்னாங்க. $2னா ஒரு 120 ரூபா வரும். ஸோ நான் ஒரு கருவேப்பிலை செடி வாங்கவா அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட்டை கேட்டேன். இல்லை இப்போதைக்கு வேண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டார். பட் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு செடி வளர்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஸோ இந்த பக்கம் மண், அதுக்கப்புறம் தொட்டி இதெல்லாமே விற்பாங்க. ஸோ வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் புருனேல உள்ளவங்க உட்காந்துருந்தாங்க. நம்ம வீடியோ எடுத்தோன்னே அப்படியே எல்லாருமே வந்து ஹாய் சொன்னாங்க. உண்மையாக நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் இது வந்து மார்க்கெட், மீன் மார்க்கெட்டுங்க. வெள்ளிக்கிழமை வந்தோன்னா நல்லா கூட்டமாகவும் இருக்கும். காலையிலே வந்தோன்னா நல்லா மீனும் வாங்கலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமைன்றனால இங்கே லோக்கலில் உள்ளவங்க எல்லாருமே வந்து வாங்குவாங்க, நல்லா க்ரௌடாக இருக்கும். ஸோ அன்னைக்கு வந்து மீனை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கிடந்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கணவாய் மீன், ஸ்குவிட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் வந்து அதிகமாக கிடந்தது. மேபி ஒவ்வொரு மீனும் சீசன் இருக்கும். சில டைம் நண்டு அதிகமாக கிடைக்கும், சில நேரம் இந்த கணவாய் கிடைக்கும், சில நேரம் வந்து இறாலு ப்ரான் இருக்குது பார்த்திங்களா, அது அதிகமாக கிடைக்கும், சில நேரம் மத்தி மீன் கிடைக்கும், சில நேரம் நம்ம தேடி போகிற நேரம் நண்டு கிடைக்காது. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ போகிற வழி ஃபுல்லாக இந்த ஸ்குவிட்டு தான் இருந்தது. சரி, ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு ரேட்டு, $4 $5, $6ன்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே ஒரு ரவுண்ட் போனோம். ஸ்குவிட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு இவர் ஃபஸ்ட்டு $4 சொன்னார். சரி வாங்கலான்னு நின்றுட்டு இருந்தால் அதுக்கப்புறம் அவர் வேறு கஸ்டமரை கவனிச்சுட்டே இருந்தார். அப்புறம் எங்களை கண்டுக்கவே இல்லை. அப்புறம் நாங்கள் இந்த சைடு வந்துட்டோம். இங்கே பாருங்க, ப்ரான் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க இந்த ஊரில். அதுதான் ஒன்று. அதுக்கப்புறம் திருகு மீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கும் இங்கே. அதாவது புருனே டாலர் படி ஒரு கிலோவே $2 தான். அதாவது இந்த ஊர் டாலரில் நம்ம வாங்கும்போது ரொம்ப சீப்பு. நம்ம ஊர் காசை கம்பேர் பண்ணோம்னா அது ரொம்ப அதிகமாக தான் தெரியும். ஸோ எந்த நாடுகளில் இருந்தாலுமே நம்ம ஊர் காசுக்கு நம்ம கால்குலேட் பண்ணோம்னா எந்த ஒரு பொருளுமே வாங்க முடியாது. இப்போ அதுக்கப்புறம் நாங்கள் இந்த சைடு வந்தோம். ஒரு இடத்துல வந்து ஒரு கிலோ ஸ்குவிட் வாங்கினோம். இங்கே $6 சொன்னாங்க. ஆனால் அந்த பக்கத்துலாம் போனால் இன்னுமே $5 கம்மியாக இருந்தது. அப்புறம் நாங்கள் நினச்சோம் நம்ம தான் அவசரப்பட்டு வாங்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் நண்டுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருப்பு நண்டு வச்சுருப்பாங்கங்க. இந்த நண்டு வந்து வளர்க்குற நண்டா கடலில் பிடிக்கிறதா அப்படின்றது எங்களுக்கு தெரியல. ஆனால் எப்போவுமே இது உயிரோடையே இருக்குங்க. இந்த மாதிரி கம்பிகளுக்குள்ளே போட்டுருவாங்க. தண்ணியிலே இருக்காது, சும்மா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா உயிரோடையே இருக்கும். ஆச்சரியமாகவே இருக்கும். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் வாங்கி இதை சமைச்சது இல்லை. நம்ம ஊர் நண்டு அதை தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். பட் போனால் நான் ஆதவை கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு வருவேன். அப்புறம் நாங்கள் ரொம்ப நாளாக இந்த சூட மீன் வந்து தேடிட்டே இருந்தோம், கிடைக்கவே இல்லை அந்தளவுக்கு. ஸோ அன்னைக்கு வந்து நிறைய இடங்கள்ல கிடச்சிது. ஸோ இது வந்து ஒரு கிலோ $3ன்னு சொன்னாங்க. அப்புறம் 2 கிலோ வாங்கினீங்கன்னா $5ன்னு. சரி, இதை வந்து ஆஞ்சு எடுத்தோம்னா நமக்கு வந்து கம்மி ஆகிடும், 2 கிலோவே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு 2 கிலோ வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் ரொம்ப சின்னதுங்க, ரொம்ப நமக்கு பொறுமை வேணும் அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளேயும். பட் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. இந்த விலை குறைவான மீன்களில் அதே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒமேகா 3 எல்லாம் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அப்புறம் நாங்கள் மீனெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறமா இந்த மார்க்கெட் பக்கத்துலேயே வந்து இந்த பண்டார்னு ஒரு இடம் இருக்குது மெயின். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா புருனேயோட கேபிட்டல் சிட்டி. ஸோ அங்கே வந்து ஒரு சந்தை மாதிரி இருக்கும். நம்ம ஊரில் எப்படி சின்ன சந்தைகளாக இருக்கலாம் அந்த மாதிரி. ஸோ வெள்ளிக்கிழமை வந்தோம்னா நிறைய காய்கறிகளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கூட்டமாகவும் இருக்கும். ஸோ இந்த தக்காளி எல்லாம் இல்லை, தக்காளி பச்சை மிளகா மீன் குழம்புக்கு. ஸோ அதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த காய் வந்து நான் ஷார்ட்ஸில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. நிறைய பேர் இந்த பேர் பவளக்காய் நம்ம சொல்லியிருந்தீங்க. அந்த காய் எப்போவுமே கிடைக்கும். நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா காய்கறியுமே கிடைக்குங்க. ஆனால் முருங்கைக்காயை தவிர மற்ற எல்லாமே கிடைக்கும். முருங்கைக்காய் வந்து இன்னொரு வேறு ஏரியாவில் கேபின்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே கிடைக்குன்னு சொல்கிறாங்க. நான் அந்த சைடு போனதில்லை, வாங்கினதில்லை.
முருங்கைக்காய், அப்புறம் நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், அப்புறம் கொத்தவரங்காய், இந்த 3 காயை நான் பார்த்ததில்ல. மற்றபடி நம்ம ஊர் மாதிரி எல்லா காய்கறிகளுமே வாங்கலாம். இங்கே துரியன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி, துரியன் நாங்கள் ஒரு தடவை வாங்கி வந்து டேஸ்ட் பண்ணோம். பட் அந்த டேஸ்ட் எங்களுக்கு பிடிக்கலங்க, அப்படியே நாங்கள் கீழே போட்டுட்டோம். ஸோ அதனால் நாங்கள் வாங்குறதில்ல. நெக்ஸ்ட் டைம் ஏதாவது நல்ல வெரைட்டி யார்கிட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து ஒன்று வாங்கி அது எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு உங்களோட ஷேர் பண்ணுறேன். அப்புறமா நாங்கள் கொஞ்சம் காய்கறி தான் வாங்கினோம், நிறையா வாங்கலை. ஏன்னா ஆல்ரெடி வந்து காய்கறி இருந்தது. ஆனால் புருனேல வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயில் கொளுத்துங்க. கிளைமேட் பார்த்திங்கன்னா இங்கே வின்டர்லாம் இருக்கா அப்படிலாம் கேட்டிங்க. இங்கே வின்டர்லாம் கிடையாதுங்க, எப்பவும் போல் சம்மரு, அதுக்கப்புறம் ரெய்னி சீசன் வரும், மழை பெய்யும் வெயில் அடிக்கும் அப்படின்னு தான். ஸோ செம்ம வெயிலாக இருந்தது. இளநீ குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு இளநீ கடைக்கு வந்துட்டோம். நாங்கள் எப்போவுமே வழக்கமாக அந்த இளநீ வாங்குவோம் இவங்கக்கிட்ட. இங்கே நாங்கள் போனாலும் கூட கூட குறைய குறைச்சும் கொடுப்பாங்க. $2 இருந்தால் $1 அந்த மாதிரி கொடுப்பாங்க. நான் வாடிக்கையாக வாங்குறனால. இப்போ ஆதவுக்கு சளி பிடிச்சதுலேருந்து நாங்கள் இளநீ வாங்குறதே விட்டுட்டோம். ஸோ நான் கேட்டுகிட்டே இருந்தேன் ஹஸ்பண்ட்டை, சரி வா இன்னைக்கு போய் வாங்கலான்னு. ஆனால் நாங்கள் போன நேரம் பார்த்தா அந்தளவுக்கு நல்ல இளநீலாம் இல்லை, கொஞ்சம் டேமேஜ்டான இளநீ தான் இருக்குது, மதியத்துக்கு மேலே தான் நல்ல இளநீ வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஆளுக்கு ஒவ்வொன்று குடிச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இந்த தேங்காவெல்லாம் என் ஹஸ்பண்ட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. நான் தான் சொன்னேன், தேங்காய் எவ்வளோ நல்லதுப்பா, எதுக்கு அதை கீழே போடுறீங்க, அதை வெட்டி ஒரு கவரில் கொடுங்க, நான் கொண்டு வந்து வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு. என் வீட்டுக்காரர் சொன்னேன், நீ எங்கே போனாலும் இந்த பார்சல் பண்ணுறதை விட மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வெட்டி அதை எடுத்துகிட்டு வந்தோம். அதை தான் நான் லஞ்சாகவே சாப்பிட்டேங்க. தேங்காய் அவ்வளோ நல்லதுங்க. நம்ம வந்து பச்சை தேங்காய் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். வெயிட் லாஸில் இருக்கிறவங்க நல்லா சாப்பிட்லாம். தேங்காய் பால் இந்த மாதிரி பச்சை தேங்காய் நான் கொதிக்க வச்சு சாப்பிடும்போது தான் நமக்கு அது கொலஸ்ட்ராலாக மாறும். அதுக்கப்புறம் நான் வெங்காயம் இங்கே புருனேல வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தோட ரேட்டு தாறுமாறாயிருச்சுங்க. ஒரு பேக் வாங்குவேன் நான், அதில் ஒரு 4-5 கிலோ இருக்கும். அது ஒன்று வாங்கி கொட்டி வச்சுக்கிடுவேன் எப்போவுமே. அடிக்கடி போய் வாங்குற பழக்கம் எனக்கு இருக்காது. மணியும் நமக்கு சேவ் ஆகும் மொத்தமாக வாங்கும்போது. அந்த வெங்காய பேக் வந்து $4 இருந்துச்சுங்க நான் புருனே வந்தபோது. இப்போ பார்த்தா $10 ஆயிடுச்சு கடையில் போய் கேட்டால். அப்புறம் கடையில் ஒரு தமிழ் அண்ணா தான் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, ரொம்ப விலை கூடிடுச்சுமா, நீங்கள் இந்த பேக்கெல்லாம் இப்போ வாங்காதீங்க, விலை குறையும் போது வாங்கிக்கலாம், நீங்கள் அந்த லூஸில் கிடைக்கிற இந்த இது யூரோப்லேருந்து வர்ற வெள்ளை வெங்காயம் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி அது ஒரு $1.50 சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் கொஞ்சம் லெமனு, தக்காளி, அப்புறம் அந்த வாழைப்பழம் $1 சொல்லிட்டு கொடுத்தாங்க. அந்த இளநீ கடையிலே இருந்தது. அந்த சின்ன வாழைப்பழமாக இருந்தாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. பச்சை மிளகா கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நெக்ஸ்ட் வீக் வாங்கிக்கலாம், ஏன்னா நிறைய நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு வச்சு சாப்பிடவும் கூடாது அதிகமாக. ஸோ அதுக்கப்புறம் நான் தேங்காய்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வாங்கிட்டு வந்த மீனை வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸ்குவிட்டும் அந்த சூட மீன் தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ சூட மீனை க்ளீன் பண்ணிவிட்டு எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பேலன்ஸை சமைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் க்ளீன் பண்ணி எடுத்தோம்னா அது 2 கிலோவில் உள்ளது ஒரு 1 கிலோவுக்கு வந்துருச்சுங்க. ஸோ அதனால் நான் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கலை. ரெண்டையுமே கொஞ்சம் பொரிச்சிட்டு கொஞ்சம் வந்து குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு பொரிக்கிறதுனா நான் வந்து சும்மா ஓவன்லேயே பொரிச்சிடலாம், எண்ணெய் ஊற்றாமல் பொரிச்சிடலாம் அப்படின்னு தான் வந்து நான் பொரித்தேன். பட் எண்ணெய் ஊற்றி பொரித்தாலும் நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. வெயிட் லாஸில் இருக்கிறனால அதிகமாக ஆயில் ஐட்டம் நாங்கள் எடுத்துக்கிறது இல்லை.
ஸோ அதனால் எண்ணெய் ஊற்றாம தான் பொரித்தேன். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் அதிகமாக சாப்பிடுவாங்க, ஏன்னா விலை குறைவாக இருக்கிறனால. இன்றைக்கி வந்து மீன் குழம்புன்றனால மட்டை அரிசி தான் வந்து சோறு வந்து ஆக்கியிருந்தேன். இந்த பிராண்டு தான் நான் பவிலம் பிராண்டு தான் வாங்குவேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1 மணி நேரம் இல்லைன்னா 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருவேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மீன் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அரிசியை வந்து ஒரு 2-3 டைம் வந்து கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டோம்னா அது வாட்டில் ஊறிட்டுருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் குக்கரில் வேக வச்சுட்டு அப்படியே வடிச்சிருவேன். ஸோ நிறைய பேர் கேட்டிங்க இதை எப்படி நீங்கள் குக் பண்ணுறீங்கன்னு. இதுக்காக வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன், வேணுங்கிறவங்க சேனலை செக் பண்ணி பாருங்கள். லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் இதை ப்ராப்பராக எப்படி குக் பண்ணுறதுன்றது. ஸோ அரிசியை வந்து ஊற வச்சுட்டேன். இங்கே வந்து தண்ணி இந்த லாஸ்ட் வீக் பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஃபில்டர் வாட்டர் தான், டேரெக்டாக நம்ம டேப்பில் பிடிச்சி அப்படியே குடிக்க முடியாது, ஃபில்டர் பண்ணி தான் நம்ம வந்து குடிக்க முடியும். கேரளாவில் இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா டேப் வாட்டர் கவர்மெண்ட்லேருந்து எல்லா வீட்டுக்குமே டேப் வாட்டர் வந்து வரும். ஆனால் அது அப்படியே டேப்லேருந்து குடிக்கலாம், அந்தளவுக்கு வந்து தண்ணி கேரளாவில் கிடைக்கும். பட் இங்கே ஃபுல்லாக டேப் வாட்டர் தான். ஸோ இன்றைக்கி வந்து மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தது ஃப்ரிட்ஜில் இருந்ததுங்க. ஸோ வந்து கப்பக்கிழங்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே எடுத்து வச்சுருக்கேன். கேரளா ஸ்டைல்லாம் பண்ணுவாங்கல்ல, மரவள்ளி கிழங்கை வேக வச்சுட்டு அதை வந்து தாளித்து பண்ணுறது, அது வந்து இந்த மத்தி மீன் குழம்போட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு கிழங்கு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மீன் வாங்கிட்டு வந்தாலே போதுங்க அதுக்கு அதை பார்த்துட்டே இருப்பான் தொட்டு தொட்டு. நம்மளும் சின்ன பிள்ளையில அப்படி தானே. நானும் எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா மீன் வாங்கினாங்கன்னா எங்கள் அம்மா வெளியில் உட்காந்து, நம்மளாம் சும்மா தோட்டத்தில் கீழே உட்காந்து அருமாமனையில் தான் எங்கள் அம்மா ஆய்வாங்க. கோழியெல்லாம் நாங்கள் வளர்ப்போமா, அப்போ அந்த கோழியெல்லாம் சுற்றி நின்றுக்கிட்டு இருக்கோம் அந்த வேஸ்ட்டெல்லாம் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் அந்த மீன் அலசின தண்ணியெல்லாம் செடிக்கெல்லாம் ஊற்றுவோம். இப்போ தான் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிஞ்சு போயிடுது. ஸோ எங்கள் அம்மா மீனை அலசி ஆஞ்சி எடுக்கிற வரைக்கும் பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துட்டே இருப்போம் நான் எங்கள் அக்காவும். அதாவது ஊடமாட ஹெல்ப் பண்ணுறது, தண்ணி எடுத்து கொடுக்குறது, எடுத்து வாங்கிட்டு போய் ஊற்றுறது, அந்த மாதிரி எல்லாம். பட் நமக்கு வந்து அந்த மாதிரியெல்லாம் அமையலை, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கோம். அதுவும் பொம்பளை பிள்ளைங்க இல்லாதனால எல்லா வேலையும் நம்ம தான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் பசங்களையும் நம்ம எல்லா வேலையும் பார்க்க சொல்லி பழக்கணும். இப்போ சின்ன பசங்களாக இருக்கிறனால தெரியாது, மேபி வளர்ந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வளர்த்தா மட்டும்தாங்க நமக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன உடம்பு சரியில்லைன்னா கூட நம்மளை வந்து கேர் பண்ணிக்குவாங்க. ஸோ எல்லாமே நம்ம வளர்க்குற விதத்தில் தான் இருக்குது. ஸோ மரவள்ளி கிழங்கு வந்து ஃபஸ்ட்டு தோலை வந்து எடுத்துக்கிட்டேன். ஈஸியாக தோல் உரிக்கணும்னா மரவள்ளி கிழங்க அப்படியே தோலை உரிக்காமல் கொஞ்சம் நேரம் அப்படியே தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா ஊறிடும். அப்போ ஈஸியாக நமக்கு உரிக்க வரும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வேக வச்சுக்க போகிறேன். குக்கர்லேயும் போட்டு வேக வைக்கலாம். நான் குக்கரில் போட்டு வேக வச்சு ஒரு நாள் பண்ணேன். ஆனால் அது வந்து ரொம்ப ஸ்டிக்கி ஆயிடுச்சுங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு இது இருக்கும், கிழங்கு வகைகள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப வந்து அதில் இறங்கி ரொம்ப களி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் நான் இப்போ குக்கரில் போடாமல் தண்ணி வேக வச்சு எப்படி நம்ம சோறு அரிசி போட்டு எப்படி வடிப்போம் அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். இது யார் எனக்கு சொல்லி கொடுத்தான்னா, நாங்கள் திருவனந்தபுரத்தில் இருக்கும்போது நான் வந்து அங்கே மலையாளிஸ் தானே அதிகமாக இருப்பாங்கல்ல, வீடை சுற்றி நிறையா மலையாளிஸ் இருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு சொல்லி கொடுத்த ரெசிபி தான் இது. அவங்க எப்போயாவது செஞ்சாங்கன்னா நம்ம ஏதாவது ஷேர் பண்ணிக்குவோம்ல, அந்த மாதிரி அவங்க கொடுத்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் ரெசிபி கேட்டேன் எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி. அப்போ நான் அவங்க சொல்லும் போது வேக வச்சுட்டு தாளிச்சிருங்க இதெல்லாம் போட்டு அப்படின்னு சொன்னாங்களா. நான் குக்கரில் போட்டு பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் இப்படி பண்ணாதீங்க வினிதா, நீங்கள் வந்து குக்கரில் பண்ணாமல் தண்ணியில் போட்டு நீங்கள் சோறு வந்து எப்படி போட்டு வடிப்பீங்களோ அதே மாதிரி அப்படி வந்து பண்ணுங்க. அப்போ வந்து அந்த ஸ்டிக்கியாக இருக்கிறது இருக்காது, அந்த கிழங்குல உள்ள அந்த அந்த பிசுபிசுப்பு தன்மையெல்லாம் அந்த தண்ணியோடய வடிஞ்சதுலேயே போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணேன், நல்லா வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிச்சதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கிழங்கை வந்து சேர்த்துக்கணும். கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சப்பொடி இதிலேயே போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா தாளிக்கையில் கூட மஞ்சப்பொடி வந்து சேர்த்துக்கலாம். நான் இதிலேயே வந்து உப்பும் மஞ்சப்பொடியுமே வந்து சேர்த்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா சந்தைகளில் லோக்கல் மார்க்கெட்டுக்கெலாம் போனோம்னா இந்த கிழங்கு அப்படி விற்பாங்கங்க. ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கும், 20 ரூபா 30 ரூபா கிலோவே. ஏன்னா அந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி இதை தான் சாப்பிடுவாங்க. நாங்கள் கேரளாவில் இருந்தனாலே என்னமோ அவங்கள மாதிரியே கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிடவும் பழகிட்டோம். இந்த மட்டை ரைஸ் சாப்பிட்றது, அப்புறம் இந்த மாதிரி கிழங்கு சாப்பிட்றது, அதுக்கப்புறம் மீன் டெய்லியுமே மீன் இருக்குங்க, டெய்லியுமே மீன் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மட்டை ரைஸ், அதுக்கப்புறம் இந்த கிழங்கு, கீரை, இது வந்து டெய்லியுமே சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சமைக்கிறதும் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் இருக்கும். ஏன்னா அங்கே வந்து தேங்காய் அதிகமாக விளையிறனால ஒவ்வொரு டவுன்லேயுமே பார்த்திங்கன்னா அந்த செக்கு இருக்கும், தேங்காய் எண்ணெய் ஆட்டுற செக்கு, அங்கே தான் போய் வாங்கிக்கிருவாங்க. இந்த மாதிரி பேக்கெட்லாம் வாங்குறதெல்லாம் ரொம்ப குறவுங்க. நம்மளை மாதிரி தமிழ் ஃபேமிலி அவங்க போயினா கூட அப்படியே அவங்கள மாதிரியே மாறிடுவாங்க ஒரு சில பேர். அப்படி தான் நாங்களும் வந்து மாறிட்டோம். ஏன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறனால தேங்காய் எண்ணெய்லாம் நான்லாம் பார்த்திங்கன்னா அந்த செக்கில் தான் போய் வாங்கி வச்சுக்கிருவேன். அந்தளவு சூப்பராக இருக்கும் தேங்காய் எண்ணெயில் சமைச்சாலும் நம்மளோட ஸ்கின்னுமே சூப்பராக இருக்கும், ஹேரும் நல்லா வளரும் அங்கே உள்ள தண்ணிக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க கேரளா, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த இடத்துல வாழும்போது. நம்ம ஊருக்கு அப்புறமா எனக்கு கேரளா ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. அதுக்கப்புறம் மத்தி மீனை தான் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். கத்திரிக்கோல் வச்சு அப்படியே க்ளீன் பண்ணிட்டேன். ரொம்ப சின்னதாக இருந்தனால கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. பட் வேறு வழி இல்லை, நம்ம வந்து வாங்கியாச்சுல, அதை சமைச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து மத்தி மீனை வந்து கட் பண்ணி நல்லா எடுத்துக்கிட்டேன். அது சைட் பை சைடு அப்படியே வேலை பார்த்துட்டு இருந்தேன். இந்த சைடு க்ளீன் பண்ணேன், அதுக்கப்புறம் கிழங்கு வெந்ததுக்கப்புறமா அதை தாளிக்க அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த சைடு நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம அமுக்கி பார்க்கும்போது அந்த கிழங்கு வந்து உடையணும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி வேக வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் இருந்துச்சுன்னா அதை எடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக அந்த தண்ணியை வந்து வடிகட்டிடலாம். இது கூட வந்து நம்ம வந்து தாளிக்கும் போது என்ன சேர்க்கணும்னா தேங்காய், சீரகம், சோம்பு, பச்சை மிளகா, ஒரு 4-5 மிளகு, அதுக்கப்புறமா பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு கொரகொரப்பாக தண்ணியே ஊற்றாமல் வந்து நம்ம அரைச்சிக்கிறணும். அரைச்சிட்டு எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாலாம் போட்டு தாளித்தோம்னா நமக்கு சூப்பராக இருக்குங்க. மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம், கறி குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் மத்தி மீனையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ பொரிக்கிறதுக்கு என்னென்ன மசாலா சேர்த்துருக்கேன்னா உப்பு, மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி, கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லிப்பொடி இதெல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன் நல்லா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வேணும்னாலும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலை, சும்மா இந்த மசாலா பொடி மட்டும்தான் வந்து சேர்த்தேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது வந்து நல்லா மசாலையில் ஊறட்டும். கடைசியாக எல்லாம் குக் பண்ணதுக்கப்புறமா இதை பொரிச்சுக்கலான்னு சொல்லிட்டு ஓரமாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் மீன் குழம்பு வைக்கிறதுக்கும் எந்த மீனாக இருந்தாலுமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு உப்பு, மஞ்சள் பொடி, அதுலேயுமே கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா அந்த மசாலா பொடியெல்லாம் போய் அந்த மீனோட வந்து கலந்து நமக்கு வந்து ஊறி குழம்புலையும் நல்லாயிருக்கும். மசாலா பொடி போடலைன்னா கொஞ்சம் வெள்ளட்டின்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து இதிலேயே வந்து கலந்தும் வச்சுருவேன். நெக்ஸ்ட் வந்து கப்பக்கிழங்கு பண்ணுறதுக்கு நம்ம மசாலா வந்து எடுத்துக்கலாம். ஒரு அரை துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, கருவேப்பிலை, தேங்காய், 2 பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட சீரகம், சோம்பு, காரம் ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறணும். பச்சை மிளகா, மிளகு இந்த மாதிரி நிறைய காரமும் போயிடக்கூடாது. இப்போ காரத்துக்கு வந்து அதிகமாக நான் மிளகு தான் சேர்த்துக்கிறது. ஸோ மிளகாய் பொடி இதுகளெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். ஸோ இதை வந்து நல்லா நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் இருந்தால் இன்னுமே சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை அதையும் போட்டு பொரிய விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம அந்த கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு அதையும் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் இல்லாமல் எந்த ரெசிபியுமே இருக்காதுங்க. கேரளா ரெசிபி, ஒரு கூட்டு பொரியல் என்ன செஞ்சாலும் தேங்காய் தான். அந்தளவுக்கு தேங்காய் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும். சிம்மில் வச்சுக்கணும், கரிஞ்சு போயிடக்கூடாது. அது அப்படியே ஃப்ளேவரே மாற்றி விட்டுரும். ஸோ சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த கிழங்கை வந்து அப்படியே சேர்த்துடலாம். உப்பு தேவைக்கான அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். நான் கிழங்குலேயே உப்பு போட்டிருந்தேன். பட் இருந்தாலும் அந்த தாளிப்புக்கும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு வந்து போட்டுக்கலாம். நல்லா வந்து அந்த கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விடணும். இல்லைனா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கேரளாவில் பார்த்தீங்கன்னா எந்த ஹோட்டலுக்கு போனாலும் இந்த புட்டு, இந்த கப்பக்கிழங்கு, கடலைக்கறி இதெல்லாமே ரொம்ப, அந்த முட்டைக்கறி இதெல்லாமே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் எல்லா கடைகள்லையுமே. அதாவது இந்த மாதிரி ரோட்டு கடைகள்லையுமே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நல்லாயிருக்கும். பார்க்கும்போதே நமக்கு வந்து ஆசையாக இருக்கும், டெம்டிங்காக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் இந்த கப்பக்கிழங்கு. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு அப்படியே நம்ம இறக்கிற வேண்டியதுதான். கொத்தமல்லி வேணும்னா கூட ஃபைனலாக சேர்த்துக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லாதனால நான் சேர்க்கல. சிம்மில் தான் வச்சுக்கணும், இல்லைன்னா ரொம்ப வந்து நமக்கு இதாயிரும்.
ஒரு வழியாக அதை வந்து சமைச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அரிசியுமே வந்து எடுத்து குக்கரில் போட்டு இன்னொரு அடுப்பில் வச்சுட்டேன். அது வந்து ஒரு 4-5 விசில் வந்துச்சுன்னா ரைஸும் வந்து ரெடி ஆயிரும். ஸோ அடுப்பு வந்து நமக்கு 4 அடுப்பு இருக்குன்றனால கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த அடுப்பு ரொம்ப சின்ன அடுப்புங்க. நம்ம 4 பாத்திரம் வச்சு சமைக்க முடியாது, பாத்திரம் வந்து இடிக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நான் ஒரு ரெண்டு ரெண்டு தான் வைப்பேன், 4 பாத்திரமும் வச்சு சமைச்சதில்ல. நெக்ஸ்ட்டு வந்து மீன் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கிறேன். மீன் குழம்பு வந்து நான் வந்து இந்த அரைச்சி பண்ணுவோம்ல, தக்காளி வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு தேங்காய் கொஞ்சம் போட்டு வதக்கிட்டு அந்த மாதிரி தான் மீன் குழம்பு பண்ணுறேன். அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி அரைக்காமல் சும்மா மசாலா பொடி மட்டும் போட்டு வச்சா கொஞ்சம் எனக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி மீன் குழம்பு வந்து நல்லா இல்லை. ஸோ அதனால் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு நார்மலான ஸ்டேஜுக்கு வதங்கினாலே போதும். தக்காளி ஒரு 3 சின்ன தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மசிய வந்து தக்காளி வேகணும், அந்தளவுக்கு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இதிலே வந்து மீன் குழம்புக்கு தேவையான மசாலையும் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பொடி செய்யும்போது நமக்கு குழம்பு வந்து நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். அடி பிடிக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா புளி தண்ணியை அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே கூட்டி வச்சோம்னா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். ஈஸியாக முடிச்சிடலாம். இது ரொம்ப குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் போட்ட உடனே அப்படியே வந்து இறக்கிடலாம், அவ்வளோதான். மீன் குழம்பு என்ன வச்சாலும் டேஸ்ட்டே வரமாட்டேங்குது அப்படின்றவங்க இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை ஆற வச்சு அப்படியே மிக்சியில் அரைச்சிட்டேன். இப்போ வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு வெந்தயம் வந்து சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு வெங்காயம். இந்த வெள்ளை வெங்காயம் பார்த்திங்கன்னா வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்குங்க அந்த ப்ரௌன் வெங்காயத்தை விட. ப்ரௌன் வெங்காயமே வேக ஒரு 5 நிமிஷம் எடுத்துச்சுன்னா இது 10 நிமிஷமாக தான் ஆயிரும் போல், அந்தளவுக்கு இதாகும். நமக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த பச்சையாக கிடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதை வந்து நல்லா வந்து வேக விடணும். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட்டோட புளி தண்ணியவும் கலந்து அப்படியே வந்து சேர்த்துட்டேன். ரொம்ப தண்ணியாக இல்லாமையும் ரொம்ப திக்காக இல்லாமையும் ஒரு மீடியமான கன்சிஸ்டன்சியில் ஊற்றிட்டேன். நம்ம அரைச்சி சேர்க்கும் போது குழம்பு உண்மையாகவே வாசமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம்.
தண்ணி நிறையா சேர்த்துடக்கூடாது, அதுக்கப்புறம் அதை வற்ற வைக்கிறது ரொம்ப கஷ்டம். மீனை போட்டோம்னா அப்புறம் வற்றி மீன் எல்லாமே ரொம்ப உடஞ்சி போயிடும். அதனால் அளவாக பார்த்து போட்டுக்கணும். தண்ணி நம்ம கம்மியாக ஊற்றினா கூட அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய ஆயிடுச்சுன்னா அதை இது பண்ணுறது கஷ்டம். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நல்லா மலை மலைன்னு இந்த மாதிரி கொதிச்சு வரும். கொதிச்சு உடனே மீன் போடக்கூடாது. கொஞ்சம் நேரம் நல்லா கொதிச்சு கொஞ்சம் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும் பாருங்கள். அப்போ தான் அந்த குழம்போட பச்சை ஸ்மெல்லு, புளி ஸ்மெல்லு எல்லாம் போயிருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து மீனை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பெரிய மீன் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், முள்ளே இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்குவோம். ஆனால் அந்த சின்ன சின்ன மீன்கள்லையுமே நல்ல டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரியே ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குங்க. சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வசதியெல்லாம் கிடையாது இல்லைங்க. அப்போல்லாம் வறுமை தானே. அப்போ இந்த மீனெல்லாம் பார்த்திங்கன்னா 5 ரூபா 10 ரூபா அப்படி தான் இருக்கும் எனக்கு விவரம் தெரிஞ்சு கிலோவே. எங்கள் அம்மாலாம் அதிகமாக இதை தான் வந்து வாங்கி நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அப்புறம் எங்கள் ஊரில் வந்து ஊரணி கம்மாயெல்லாம் இருக்கும்ல, அதில் வந்து மீன் பிடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிடிச்சி எல்லாருமே சாப்பிடுவோம் எங்கள் ஊரில் ஊரணி மீன், கம்மா மீன்லாம். அதே மாதிரி விற்பாங்க, ஏலம் மாதிரி போட்டு விற்பாங்க. ஸோ அதையும் சாப்பிட்ருக்கோம். ஸோ சமைக்கையில் எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. இந்த மத்தி மீனை பார்த்தாலே எனக்கு அந்த சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வந்துடும். ஸோ மீனையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலக்கி விட்டுட்டேன். அது வந்து நல்லா வெந்துட்டுருக்கட்டும். இந்த சைடு கனவாவையும் ஒரு வழியாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுக்கவே ஒரு வழி ஆயிடுது நமக்கு, என்ன பண்ணுறது. அப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து என்னென்ன மசாலா சேர்க்குறேன்னா மிளகாய் பொடி, கரம் மசாலா, மஞ்சள் பொடி, உப்பு, அதுக்கப்புறமா சிக்கன் மசாலாவும் சேர்த்துருக்கேன். அப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மீன் குழம்பு ரெடியானதுக்கப்புறமா இதை வந்து நான் பொரிக்கலை, அதே மாதிரி குழம்பு மாதிரியும் வைக்கல, சும்மா அந்த செமி கிரேவி மாதிரி பெரட்னாப்பில் வைப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் நான் வந்து வைக்க போகிறேன். சில பேர் இந்த ஸ்குவிட்டோட தலையெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க, நான் தூக்கி போட மாட்டேன், அதையும் போட்டு தான் வைப்பேன், நல்லா தான் இருக்கும். இப்போ மீன் குழம்பு பாருங்கள், நல்லா கொதி விட்டு இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. மீனுமே நல்லா வெந்துருச்சு. நான் கொஞ்சம் சிம்மில் தான் போட்டிருந்தேன் நல்லா வந்து, இல்லைன்னா ஆனில் வச்சா மீன் வந்து உடஞ்சி போயிடும். ஸோ நல்லா வந்து மீனும் வந்து வெந்துருச்சு. அதோட குழம்பு தூக்கி அடுத்த அடுப்பில் போட்டுடலாம். உப்பு பார்த்துக்கணும், உப்பு பார்த்துட்டு அப்படியே எடுத்து போட்டுற வேண்டியதான் அந்த சைடு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஸ்குவிட்டு பண்ணுறதுக்கு பேனில் எண்ணெய் ஊற்றி, அதை நான் வீடியோ எடுக்கலைங்க, இல்லைனா ரொம்ப வீடியோ லென்த்தாக போகும், உங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, சோம்பு, அதுக்கப்புறம் இடித்த இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம்லாம் போட்டு தாளிச்சிட்டு, அதுக்கப்புறமா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா மசாலாவில் பரட்டி வச்சுருக்க அந்த கணவாயும் அது கூட போட்டுட்டு, இதுக்கு வந்து தண்ணியே ஊற்றிடக்கூடாதுங்க. நான் ஃபஸ்ட் டைம் கல்யாணத்துக்கு அப்புறமா ஃபஸ்ட் டைமாக வாங்கி குக் பண்ணும்போது இதில் வேகிறதுக்கு எப்படி தண்ணி ஊற்றாமல் இருக்கிறது அப்படி சொல்லிவிட்டு நான் ஒரு அரை செம்பு அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டேன். அப்புறம் திறந்து பார்த்தா அரை செம்பில் இருந்த தண்ணி ஒரு செம்பு அளவுக்கு இருந்துச்சு பாத்திரத்தில். நம்ம தான் தண்ணி கம்மியாக தானே ஊற்றினோம், எப்படி இவ்வளோ தண்ணி வந்துச்சு அப்படின்னு என் ஹஸ்பண்டை கேட்குறேன். கணவாயிலேயே தண்ணி இருக்குமா அலசி எடுக்கும்போது, ஸோ அதனால் நீ தண்ணி பார்த்து ஊற்றணும்னா அதை வற்ற வைக்கிறதுக்குள்ளே ஒரு வழியாகிடுச்சு, தண்ணியாக போயிடுச்சு அப்புறம் குழம்பு. அதனால் இப்போ நான் தண்ணியே ஊற்றலை, இப்போ மூடி வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் அதில் எவ்வளோ தண்ணி வருதுன்னு. இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஏன்னா அது ரப்பாக இருக்கும் கொஞ்சம். ஸோ அதனால் நல்லா வேக வைக்கணும். இப்போ மீன் குழம்பு நல்லா வத்திருச்சு. ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்குனா சூப்பரான மீன் குழம்பு ரெடிங்க. செம்மையாக இருந்தது மீன் குழம்பு. இப்போ 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஸ்குவிட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, நான் தண்ணியே ஊற்றலை, ஆனால் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. இப்போ இந்த தண்ணி வத்துற வரைக்கும் ஓப்பன்லேயே வச்சு வேக வைக்கணும். நான் வந்து சும்மா பெரட்டின மாதிரி தானே வைக்க போகிறேன். அப்போ தான் இது வந்து ஹார்டாகவும் இருக்காது, நம்ம கடிச்சு சாப்பிடையில நல்லா வற்றி நல்லாயிருக்கும். உப்பு வந்து பார்த்துக்கறணும். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி புதினா இருந்தால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கல. இந்த மாதிரி வற்றி இந்த மாதிரி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிட. உண்மையாக டேஸ்ட்டு ரெண்டுமே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த மத்தி மீனையும் வந்து பொரிச்சிட போகிறேன். நான் சொன்னேன், நான் சாப்பிட மாட்டேங்க பொரிச்ச மீன், உங்களுக்காக கொஞ்சம் நான் ஆயில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி தோசைக்கல்லில் பொரிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் என் ஹஸ்பண்ட்டை. நீ எண்ணெயே ஊற்றி பொரிக்க வேணாம், சும்மா ஓவனில் வை அப்படின்னு சொன்னார். இந்த மீன் சின்ன மீன் தான், டக்குன்னு குக் ஆயிடணும். அதோட சும்மா ஒரு பிளேட்டில், அதாவது அந்த ஓவனில் வைக்கிற ட்ரேயில் சும்மா சில்வர் ஃபைல் போட்டு ஒரு ஸ்பூன் கூட ஆயில் ஊற்றலைங்க. ஸோ நான் மசாலா மட்டும் போட்டு பரட்டி வச்சுருந்தது பண்ணியிருந்தேன். சூப்பராக வெந்து வந்திருந்தது. டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் லைட்டாக ஹார்டாக இருந்தது, ஏன்னா எண்ணெய் சேர்க்காதனால. ஃபைனலாக லன்ச் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஹஸ்பண்ட் வந்து மதியம் எங்களை விட்டுட்டு ஆஃபீஸ் தான் போயிருந்தாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் இருந்தால் அந்த பசங்க வந்து வேலை பார்க்க விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதனால் வேலைக்கு அங்கே போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி ஆனதுக்கப்புறமா ஃபோன் பண்ணால் தான் வருவாங்க. ஸோ ஒரு வழியாக எல்லாமே ரெடி. சூப்பராக இருந்தது சாப்பாடு எல்லாமே வச்சு சாப்பிட. சில நேரங்கள் நமக்கு நாக்குக்கு ருசியாக இந்த மாதிரி வெரைட்டியாக வச்சு சாப்பிட தோணும். ஸோ நம்மக்கிட்ட என்ன பட்ஜெட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாங்கி சமைச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் விலை குறைவு. அதே மாதிரி மட்டை அரிசி பார்த்தீங்கன்னா கேரளாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபா தாங்க குறைவு. தமிழ்நாட்டில் எவ்வளோன்னு தெரியல. அதுக்கப்புறம் மத்தி மீனும் ரொம்ப விலை குறைவான மீன் தான். கணவாயுமே நம்ம ஊரில் ஒரு 100 ரூவா 200 ரூவாய்க்கு வாங்கிடலாம்னு நினைக்கிறேன். இப்போ ரேட் என்னன்னு தெரியல. பட் மத்தி மீன் 100 ரூபாய்க்கு வாங்கலாம், அரை கிலோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலியோடு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், சாப்பிடுங்க. நம்மக்கிட்ட என்ன அளவுக்கு நம்மக்கிட்ட காசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நல்லா சாப்பிடணும். ஏன்னா ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து நம்ம மிச்சம் பண்ணி கஞ்சத்தனம் பண்ணி நம்ம என்ன கொண்டு போய் சேர்க்க போகிறோம்? வாழ்கிறது ஒரு வாழ்க்கை, நிம்மதியாக இருந்துட்டு நிம்மதியாக சாப்பிட்டுட்டு நிம்மதியாக வாழ்வோமே, அப்படி தான் எங்களோட கான்செப்ட் எல்லாம். ஸோ ஹஸ்பண்டுக்கு வந்து சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம், நான் எல்லாமே சாப்பிடுவேன் வெயிட் லாஸில் இருந்தாலுமே, பட் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அளவு. ஸோ அப்புறம் ஆதவையும் உட்கார வச்சேன். மார்க்கெட்டுக்கு போனாலே ஆதவ் வந்து இந்த ஸ்குவிட்டு தான் கேட்பாங்க. நான் சாப்பிட்றானோ சாப்பிட்லையோ என்னமோ தெரியல, அவனுக்கு ஒரு ஆர்வம், அது வாங்கி சமைச்சு தாங்கம்மான்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆதவுக்கும் எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் முகிலையும் கூட்டி உட்கார வச்சு அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் நானும் உட்காந்து சாப்பிட்டேன். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசு வரைக்கும் தான் நம்ம கூட இருப்பாங்க. ஒரு வயசு ஆகிடுச்சுன்னா பிரிஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா நம்மளும் அப்படி தானே, சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம அம்மா கூட வந்து இருந்து வளர்ந்துருப்போம். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து எல்லாருமே பிரிஞ்சு போயிடும். ஸோ நம்ம குழந்தைங்க நம்ம கூட இருக்கிற வரைக்கும் அவங்களோட எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நம்ம என்ஜாய் பண்ணிக்கணும். வளர்ந்ததுக்கப்புறமா ச்சே நம்ம பசங்க வந்து இங்கே இருக்காங்களே அங்கே இருக்காங்களேன்னு வருத்தப்படாமல் இருக்கிற மொமெண்ட்டை அவங்களோட இருந்து என்ஜாய் பண்ணிக்கணும். ஸோ அப்படி தான் நான் வந்து நினைப்பேன். ஏன்னா பசங்கன்றனால வளர்ந்ததுக்கப்புறமா எங்கே படித்து எங்கெல்லாம் வேலைக்கு போக போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அதனால் இருக்கிற வரைக்கும் நம்ம பசங்களோட என்ஜாய் பண்ணி வாழ்வோம். நல்ல லஞ்ச் எங்களுக்கு. சில பேர் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மீன் சாப்பிட்றீங்க சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறீங்க. நாங்கள் அதெல்லாம் பார்க்குறது இல்லைங்க. எங்களுக்கு எப்போ பிடிக்குதோ அப்போ சமைச்சு சாப்பிட்டுட்டு அந்த லைஃப்பை அந்த டைமை நம்ம மூவ் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியதான். அப்புறம் நான் அந்த எங்கள் புரூனையில் வந்து அந்த கறி பப்னு ஒன்று கிடைக்குங்க. முட்டை சிக்கன் எல்லாம் போட்டு பப்ஸ் மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் ஹஸ்பண்டை, வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையும் வச்சு சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு லஞ்சு. நாங்கள் சாப்பிடவே பார்த்திங்கன்னா சமைச்சு முடிக்கவே 5 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கிட்ட டின்னர் சாப்பிட்றது. அதுக்கப்புறம் நான் சாப்பிடலை. அதுக்கப்புறம் ஒரு கிளாஸில் ஓமம் போட்டு கொதிக்க வச்சு தண்ணி குடிப்போம் நாங்கள். நான்வெஜ்ஜு சாப்பிட்டாலே டைஜஷன் ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் அதை குடிச்சிட்டு எங்களை டின்னர் எதுவுமே சாப்பிடல. பசங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஊட்டி விட்டேன். ஏன்னா அவங்க கம்மியாக தானே சாப்பிடுவாங்க அப்படின்னால. ஏன்னா அவங்களுக்கு சீக்கிரமாகவே டைஜஷன் ஆயிரும். நம்ம வந்து ஒரு வயசு வரைக்கும் தாங்க நம்ம எல்லாத்தையும் சாப்பிட முடியும். ஒரு வயசுக்கு மேலே போயிட்டால் நம்ம வாயை கண்ட்ரோல் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா நம்மளோட ஹெல்த் அந்த மாதிரி இருக்குது, நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் நான் இப்போ சாப்பாடையும் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். எக்ஸசைஸு வெயிட் லாஸ் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பண்ணி இப்போ குறைச்சிருக்கேன். அதுதான் எனக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.